அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துவாவை ஓதிவிட்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எவ்வளவு கவலை இருந்தாலும் நீங்கும், எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் நீங்கும். இந்த துவாவை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இந்த துவாவை ஓதிவிட்டு ஒரு மனிதன் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை கொடுக்காமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிறார்கள். இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருந்ததால் ஒரு நபியை அல்லாஹ் பாதுகாத்தான். இப்படித்தான் நாம் முக்மீன்களை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் குரானில் சொல்கிறான். என்ன துவா அது? நமக்கு நல்லா தெரிந்த மிகச்சிறிய துவா. லா இலாஹ இல்லா அன்த் சுபஹானக்க இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன். இந்த துவாவை ஓத ஓத அந்த சமயத்தில் நமக்கு என்ன கவலை இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையில் நாம் இருந்தாலும் அது சரியாகிக் கொண்டே வரும். இதை நாம் கண்கூடாக உணரலாம்.